அவர் வந்து பேசுறதுலாம் வந்து தனுஷ் மட்டுமே சுற்றியே யோசிப்பார். தனுஷ்ங்கிற அந்த சென்டர் பாயிண்ட் வச்சு தான் யோசிப்பார். சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், அந்த என்ன நம்ம அதை யோசிக்க மாட்டோம். அஃப்கோர்ஸ் அஸ் அ பேரண்டா அது வந்து இந்த கரெக்டாக ரேம்ப் இதுவாக இருக்கும், தனுஷ் போக முடியுமா, இது பண்ணா தனுஷ்க்கு எப்படி சந்தோஷப்படுத்த முடியும், அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்லேயே யோசிச்சுட்டு இருப்பாரு. அது ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்கும். அதுவும் இன்னொன்று வந்து நைட் எல்லாம் கூட அவர், அதாவது யூஎஸ்ல இருக்கும்போது நைட் அவரோட டைம் 2 மணி 3 மணிலாம் கூட ஏதோ மெசேஜ் உடனே ரிப்ளை பண்ணுவார். இல்ல இல்ல என்ன சார் இத்தனை மணிக்கு முழிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்க, இல்ல தம்பி போய் ஏதோ கூப்பிட்டான், நான் அவனுக்கு போய் தண்ணி கொடுத்துட்டு வந்தேன், அது மாதிரி. ஸோ அவரோட உலகமே ஃபேமிலி தான். தனுஷ் அண்ட் அந்த ஃபேமிலிக்காக தான் ஸ்பெண்ட் பண்றாங்கிறது வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் முடியுமா. அப்புறம் அந்த பூ மார்க்கெட்டுக்குலாம் போய் பார்த்தாரு. பூ மார்க்கெட்டுக்கு போறது, அப்புறம் வேற என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் கல்யாணம் தேவைப்படும் நினைக்கிற அது மைண்ட் அவர் ஓடிட்டே இருக்கும் அந்த கல்யாண விஷயமா. அது சின்ன ஸ்பார்க் வந்துச்சுன்னா அது சம்மந்தமா போய் பார்க்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருந்தாரு. அது வந்து கண்டிப்பா ஒரு பயங்கர பாசிட்டிவ் இம்பாக்ட் கொடுத்துன்னு நினைக்கிறேன். நைட் எல்லாம் கூட அவர், அதாவது யூஎஸ்ல இருக்கும்போது நைட் அவரோட டைம் 2 மணி 3 மணிலாம் கூட ஏதோ மெசேஜ் உடனே ரிப்ளை பண்ணுவார். இல்ல இல்ல என்ன சார் இத்தனை மணிக்கு முழிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்க, இல்ல தம்பி போய் ஏதோ கூப்பிட்டான், நான் அவனுக்கு போய் தண்ணி கொடுத்துட்டு வந்தேன், அது மாதிரி. ஸோ அவரோட உலகமே ஃபேமிலி தான். தனுஷ் அண்ட் அந்த ஃபேமிலிக்காக தான் ஸ்பெண்ட் பண்றாங்கிறது வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் முடியுமா. அப்புறம் அந்த பூ மார்க்கெட்டுக்குலாம் போய் பார்த்தாரு. பூ மார்க்கெட்டுக்கு போறது, அப்புறம் வேற என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் கல்யாணம் தேவைப்படும் நினைக்கிற அது மைண்ட் அவர் ஓடிட்டே இருக்கும் அந்த கல்யாண விஷயமா. அது சின்ன ஸ்பார்க் வந்துச்சுன்னா அது சம்மந்தமா போய் பார்க்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருந்தாரு. அது வந்து கண்டிப்பா ஒரு பயங்கர பாசிட்டிவ் இம்பாக்ட் கொடுத்துன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பேசுறதுலாம் வந்து தனுஷ் மட்டுமே சுற்றியே யோசிப்பார். தனுஷ்ங்கிற அந்த சென்டர் பாயிண்ட் வச்சு தான் யோசிப்பார். சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், அந்த என்ன நம்ம அதை யோசிக்க மாட்டோம். அஃப்கோர்ஸ் அஸ் அ பேரண்டா அது வந்து இந்த கரெக்டாக ரேம்ப் இதுவாக இருக்கும், தனுஷ் போக முடியுமா, இது பண்ணா தனுஷ்க்கு எப்படி சந்தோஷப்படுத்த முடியும், அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்லேயே யோசிச்சுட்டு இருப்பாரு. அது ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்கும். அதுவும் இன்னொன்று வந்து நைட் எல்லாம் கூட அவர், அதாவது யூஎஸ்ல இருக்கும்போது நைட் அவரோட டைம் 2 மணி 3 மணிலாம் கூட ஏதோ மெசேஜ் உடனே ரிப்ளை பண்ணுவார். இல்ல இல்ல என்ன சார் இத்தனை மணிக்கு முழிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்க, இல்ல தம்பி போய் ஏதோ கூப்பிட்டான், நான் அவனுக்கு போய் தண்ணி கொடுத்துட்டு வந்தேன், அது மாதிரி. ஸோ அவரோட உலகமே ஃபேமிலி தான். தனுஷ் அண்ட் அந்த ஃபேமிலிக்காக தான் ஸ்பெண்ட் பண்றாங்கிறது வந்து தனுஷ்க்கு வந்து ஜப்பான் வந்து ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷன் அது சொல்லியிருக்காரு.
ஓகே.
ஆனா கல்யாணங்கிறதுக்கு இல்லாமல் அதனால தான் அவர் ஜப்பானுக்கு வந்து லாங் டேர்மே ஷிப்ல வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
அதுவும் இன்னொன்று என்னன்னாக்கா, தனுஷ்க்கு வந்து ஓரளவு ஜாப்பனீஸ் வார்த்தைகள் நம்ம பேசுறதுலாம் கூட புரியும். ஏன்னா அவருக்கு வந்து இந்த அனிமேஷன்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஆமா.
ஜப்பான்ங்கிறது ரொம்ப பிடிக்கிறதுனால தோ நம்மள்ட்ட வந்து பேச மாட்டாரே தவிர பயங்கர ஜாலியான பையன்.
ம், ம்.
சொல்லும்போது காமெடி பண்ற விஷயமா இருக்கட்டும், சின்ன சின்ன சும்மா டக்குனு விட்டு ரொம்ப மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ் தான், ஆனால் சரக்குன்னு அடிச்சு விட்டு போயிடுவாரு.
ம். பாசிட்டிவா
ஸோ அவருக்கு வந்து இந்த லாங்குவேஜ்லாம் புரியும். ஸோ அதில் வந்து அவருக்கு ஜப்பான் ரொம்ப பிடிச்சது. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் ஜப்பான்ல அமைஞ்சிச்சு. அது கண்டிப்பா அவர் திருப்தியா ஆற வரைக்கும் விட மாட்டார்.
அந்த மாரி. ம். ம்.
அவருக்கு வந்து மனசு 100% திருப்தி ஆயிடுச்சுனாக்க, அவர் திருப்தி ஆயிட்டாருன்னா எல்லாராலும் அக்செப்டபிள் லெவலில் இருக்குங்கிறது அர்த்தம். அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா அதனால சின்ன சின்ன விஷயங்களும் அவர் யோசிப்பார். இது பண்ணிட்டீங்கன்னா அது என்ன அப்புறம் அது மிஸ் ஆயிடுமே அப்படிங்கிற அளவுக்கு எல்லா ஆங்கிள்லேருந்து யோசிக்கிறதுனால தான் அது கரெக்டாக அமையுதுன்னு அர்த்தம் நினைக்கிறேன். நாம் மிஸ் பண்ணுவோம். டு பி ஃப்ராங்க், ஒரு சின்ன ஒரு லிஸ்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லிஸ்ட் வந்து யார் பிக்கப் யார் ட்ராப்புங்கிற ஒரு லிஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த லிஸ்ட்டு நான் கூட அதை பிரிண்ட் அடிச்சு கேட்பாரு, ஒன் பை ஒன் பார்ப்பாரு, யார் போகிறாங்க யார் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்துருப்பீங்க தெரியல, எவ்ரி டே எவ்ரி டே அவர் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவார். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், கெஸ்ட்டு, செலிபிரிட்டிஸ் யார் வந்தாலும் பர்சனலாக போய் இன்வைட் பண்ணுறாரு. அது ஏர்போர்ட்டுக்கே தெரியும். போயிட்டு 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 லாஸ்ட் ஒரு வாரமாகவே நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு மட்டுமே மோர் தென் 30 ட்ரிப்ஸ் அடிச்சிருக்கோம். அத்தனை டீமையும் அவர் welcome பண்ணி, அது நிஜமாவே hats off to that gentleman தான் நம்ம சொல்லுவேன். ஆறு வரைக்கும் விட மாட்டார்.
ம். ம்.
அவருக்கு வந்து மனசு 100% திருப்தி ஆயிடுச்சுனாக்க, அவர் திருப்தி ஆயிட்டாருன்னா எல்லாராலும் அக்செப்டபிள் லெவலில் இருக்குங்கிறது அர்த்தம். அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா அதனால சின்ன சின்ன விஷயங்களும் அவர் யோசிப்பார். இது பண்ணிட்டீங்கன்னா அது என்ன அப்புறம் அது மிஸ் ஆயிடுமே அப்படிங்கிற அளவுக்கு எல்லா ஆங்கிள்லேருந்து யோசிக்கிறதுனால தான் அது கரெக்டாக அமையுதுன்னு அர்த்தம் நினைக்கிறேன். நாம் மிஸ் பண்ணுவோம். டு பி ஃப்ராங்க், ஒரு சின்ன ஒரு லிஸ்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லிஸ்ட் வந்து யார் பிக்கப் யார் ட்ராப்புங்கிற ஒரு லிஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த லிஸ்ட்டு நான் கூட அதை பிரிண்ட் அடிச்சு கேட்பாரு, ஒன் பை ஒன் பார்ப்பாரு, யார் போகிறாங்க யார் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்துருப்பீங்க தெரியல, எவ்ரி டே அவர் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவார். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், கெஸ்ட்டு, செலிபிரிட்டிஸ் யார் வந்தாலும் பர்சனலாக போய் இன்வைட் பண்ணுறாரு. அது ஏர்போர்ட்டுக்கே தெரியும். போயிட்டு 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 லாஸ்ட் ஒரு வாரமாகவே நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு மட்டுமே மோர் தென் 30 ட்ரிப்ஸ் அடிச்சிருக்கோம். அத்தனை டீமையும் அவர் welcome பண்ணி, அது நிஜமாவே hats off to that gentleman தான் நம்ம சொல்லுவேன். அவருக்கு வந்து ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக பண்ணணும்னு தான் ஆசை.
பிளான் இருக்கும் சார். ம்.
இங்கேயும் நம்ம இங்கே தமிழ் சங்க, டோக்கியோ தமிழ் சங்கத்தில் இருக்கிற ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து இங்கே இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே கூப்பிடணும்னு தான் ஆசை. ஏன்னா அவர் வந்து வெளியே யாராவது ஃபர்ஸ்ட் அவர் பிளான்லாம் இருந்தால் இங்கே யாராவது புதுசாக ஒரு தமிழ்காரர் இருந்தாருன்னா கூட அவரே போய் பேசுவார். அவர் செலிபிரிட்டிங்கிற அந்த இதுவே கிடையாது, அவரே கூப்பிடுவார், வாங்க பேச பண்ணாரு.
புரியுது சார்.
அவரோட இன்னும் அந்த ஹால் மட்டும் பெருசாக இருந்தால், புதுசாக இருந்தால் கூட வாமா கல்யாணம் நாளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் வான்னு கூப்பிட்டுருவார். அந்த மாதிரி பிளான் தான் இருந்தது எங்களுக்கு. ஹால் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு கிட்டத்தட்ட 350 பேர் உட்காரக்கூடிய அளவு தான் ஹால் கிடச்சிது.
Super sir.
அதனாலே கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது.
அதுவே பெருசு இல்ல சார்.
அது ஜப்பான் ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப ரொம்ப பெருசு.
நம்மளு ம். ரொம்ப பெருசு. ஆமா.
ஏன்னா ஜப்பானில் கல்யாணம்னாலே 50 இல்லை 70, 100எல்லாம் வந்து 3 டிஜிட்டே ரொம்ப ரொம்ப கிடையாது.
ஆமா. 100 அப்படிதான். ம். அதிகபட்சம். ம்.
ஸோ அதனால இதில் ஒரு 350 பேர். ஆனால் அந்த 350 பேரில் இப்போ ஏற்கனவே 270 பேர் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. நாங்கள் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய முக்கியமான மக்கள் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக 350 400 பேர் வரைக்கும் வந்துடும். அதில் இந்த ஹாலே 350 கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட 350 ஃபுல் ஆகிடும். அந்த ஹாலில் வச்சு 3 வேளையும் சாப்பாடு போட்டு, அது ஏற்கனவே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம.